நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் வளர்ச்சி, குணநலன், அறிவாற்றல் இந்த மூணுத்தையும் கட்டுப்படுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற எண்டோக்ரைன் கிளான்ஸ் அண்டு நம்மளுடைய நரம்பு மண்டலம். அப்போ இந்த எண்டோக்ரைன் கிளான்ஸ்னு சொல்லப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளமில்லா சுரப்பிகள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கிற மூணு முக்கியமான விஷயத்தை கட்டுப்படுத்துது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உடல் வளர்ச்சி, அதாவது உடல் நம்முடைய பாடி க்ரோத். அண்டு இரண்டாவது பார்த்தீங்கன்னா குணநலன், அறிவாற்றல், வயசுக்கு தகுந்த பேச்சு, கேரக்டர் அந்த மாதிரி. அப்போ மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அறிவாற்றல், வயசுக்கு தகுந்த அறிவு, அதெல்லாம் கரெக்டாக செயல்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எண்டோக்ரைன் கிளான்ஸ், நாளமில்லா சுரப்பிகள் அண்டு நரம்பு மண்டலம் இது வந்து கரெக்டாக கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள்லாம் வந்துட்டு பல யோக முறைகளை வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முக்கியமான இன்றைக்கி நிறைய பேத்துக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகர், நீர் அழிவு நோய். தமிழில் சொல்லணும்னா நீர் அழிவு நோய்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸஸான வாட்டர் வந்து உடம்புலேருந்து எலிமினேட் ஆகிட்டே இருந்ததுன்னா அதுதான் நீர் அழிவு நோய்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம வயிற்று பகுதிக்கு குறுக்கு வாட்டில் அமைஞ்சிருக்கிற எண்டோக்ரைன் கிளாண்ட் ஒன்று இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா கணையம்னு சொல்லுவாங்க, பேன்க்ரியாஸ்னு சொல்லுவாங்க. அந்த பேன்க்ரியாஸ் கரெக்டாக செயல்பட்டுச்சுன்னா, அந்த பேன்க்ரியாஸ் கரெக்டாக செயல்படணும். அது என்ன செயல்பாடு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் வளர்ச்சி, குணநலன், அறிவாற்றல் இந்த மூணு கரெக்டாக இருக்கணும்னா ஹார்மோன் அப்படின்றது கரெக்டாக சுரக்கணும், செக்ரிகேட் ஆகும். அப்போ இந்த ஹார்மோன் எப்படி சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்டோக்ரைன் கிளான்ஸ்ன்னு சொல்லப்படுற நாளமில்லா சுரப்பிகளை வந்து சுரக்கும். அப்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சுகர் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லப்படுற வயிற்றுக்கு குறுக்கு வாட்டில் அமைஞ்சிருக்க அந்த பேன்க்ரியாஸ் வந்து என்ன செயல்பாடு பண்ணுதுன்னா, இன்சுலின் அப்படின்னு சொல்லப்படுற ஹார்மோன் வந்து சுரக்குது. அந்த நொதிகள், ஹார்மோன் அப்படின்றது ஒன்றும் இல்லை, நொதிகள்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோனை வந்துட்டு என்ன பண்ணுன்னா, இந்த இன்சுலின் அப்படின்னு சொல்லப்படுற ஹார்மோன் தான் நம்ம பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லப்படுற சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அப்போது அந்த இன்சுலின் அப்படின்றது சுரக்கிறது, சிகரெட் ஆகிறது, பேன்க்ரியாஸ் வந்து கம்மியாகும் போது தான் நம்ம வந்துட்டு இதில் ஏதாவது பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸ் வந்து அதிகமாகிடும். அப்போ குளுக்கோஸ் அதிகமாகும் என்ன ஆகும், அந்த குளுக்கோஸ்லாம் கலெக்ட் ஆகி அப்படி யூரினரி பிளாடரில் போயிட்டு சிறுநீரக பை அதில் போயிட்டு ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். அப்போது இது போகிறதுக்கு வழியே இருக்காது. அப்போ போகக்கூடிய ஒரே இடம் யூரினேட் மூலியமாக தான். அந்த யூரினரி மூலியமாக வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கும். அப்போ உடம்புல இருக்கிற மொத்த எக்ஸஸ் வாட்டரையும் வந்துட்டு சக் பண்ணி இழுத்து இந்த குளுக்கோஸ் வந்துட்டு தேக்கி வச்சு யூரின் பண்ணக்கூடிய ஒரு சென்சேஷன் கொடுக்கும். இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நீரழிவு நோய் அப்படின்றது ஏற்படுது. ஸோ இன்றைக்கி இதை பற்றி ஒரு சின்ன ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.